الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத் ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் குர்ஆனுடைய தஃப்சீருடைய, மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸுகளுடைய விளக்கங்களை வாரந்தோறும் தொடர்ந்து பல்வேறு தலைப்புகளிலே தொடர்ச்சியான பல தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையால் அதை நம் வாழ்க்கையிலே அமலும் செய்து வருகிறோம். அந்த விதத்திலே கடந்த வாரம் சூரா ஆல இம்ரானிலே நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் சொன்ன ஒரு வசனத்தை நாம் ஞாபகப்படுத்தினோம். அல்லதீன யதுகுரூன அல்லாஹ, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், யதுகுரூன அல்லாஹ, அவர்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள், அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள், ஞாபகப்படுத்துவார்கள். கியாமன், நின்ற நிலையிலேயும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். வகுஊதன், உட்கார்ந்த நிலையிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள். வ அலா ஜுனூபிஹிம், அது மட்டுமல்ல அவர்கள் படுத்திருக்கிற போதும் அல்லாஹ்வுடைய திக்ரிலேயே இருப்பார்கள் என்ற வசனத்தை நாம் மேற்கோள் காட்டி, அல்லாஹுவை நாம் ஒரு நிமிடம் கூட மறப்பதற்கு அனுமதி இல்லை. 24 மணி நேரமும் அல்லாஹுவை நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு செய்த நிஅமத்துகள், அருள்கள், அது பார்வையாக இருக்கலாம், பேச்சாக இருக்கலாம், செவியிலே இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கலாம், உடல் உறுப்புகள் அல்லாஹ் நல்ல முறையில் வைத்திருக்கிறான். ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகுது, நம்ம சாப்பிட்றது செரிக்குது, நம்ம சாப்பிட்ற உணவு கழிவு தனியாக பிரிகிறது, நல்ல சத்து தனியாக பிரிகிறது, கழிவு ஆட்டோமேட்டிக்கா பாத்ரூம் வழியா வெளியே போகுது. இப்படி ஒவ்வொரு நிமிடமும் எண்ணி பார்க்க முடியாத நிஅமத்துகளை அல்லாஹ் நம் மீது பொழிந்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நம்ம எண்ணி பார்க்க முடியுமானா முடியாது. அல்லாஹ்வுடைய நிஅமத்தை எண்ணி பார்க்க முடியுமா? முடியாது. கணக்கின்றி அல்லாஹ் ஒவ்வொரு சனப்பொழுதும் ஒவ்வொரு செகண்ட்ஸும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்து கொண்டே இருக்கிறான். எத்தனையோ பேர் குருடராக இருக்கிறார்கள், நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ பேர் செவிடராக இருக்கிறாங்க, நம்ம கேட்கிறோம். எத்தனையோ பேர் ஊமையா இருக்காங்க, நம்ம பேசுறோம். எத்தனையோ பேர் உடல் ஊனமுற்றவர்களாக இருக்கிறார்கள், நம்ம கை கால்லாம் நல்லா இருக்கு. எத்தனையோ பேர் உடல் உறுப்புகள் உள்ள சரியா இல்லை, ஹார்ட்ல பிரச்சனைகள் இருக்கிறது, பிறக்கிற போதே ஏதேனும் ஒரு பிரச்சனையோடு இருக்கிறது. ஆனால் இப்படியெல்லாம் இல்லாமல் அல்லாஹ் நம்மளை நல்லா வச்சிருக்கிறான், நமக்கு எல்லாமே சலாமத்தாக இருக்கிறது. இப்படி அல்லாஹ் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு எண்ணி பார்க்க முடியாத நிஅமத், இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? நிஅமத், அருட்கொடை, அருள்கள். அதற்கு நாம என்ன செய்யணும்? பதில் அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கணும். அல்லாஹ்வை என்ன செய்யணும்? நினைத்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திக்ரோடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வழியாக நமக்கு சொல்கிறான். அப்ப நம்ம அல்லாஹ்வை திக்ரு செய்யணும். அல்லாஹ்வை திக்ரு செய்வது ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று தனியாக திக்ரு செய்வது, இன்னொன்று கூட்டாக சேர்ந்து திக்ரு செய்வது. இப்ப நம்ம எல்லாம் கூட்டா இருக்கோம், நம்ம எல்லாம் கூட்டமா சேர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்வது ஒரு வகை. நம்ம யாருமே இல்லாம தனிமையில் உட்கார்ந்து அல்லாஹுவை திக்ரு செய்வது இன்னொரு வகை. இப்ப இந்த கூட்டா சேர்ந்து திக்ர், இதற்கு என்ன சிறப்பு? ஹதீசுகளில் இதை பற்றி என்ன வருகிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். நல்ல கவனிக்கணும், அற்புதமான ஹதீஸ். இன்ன லில்லாஹி மலாயிகத்தன் யதூஃபூன ஃபித் தரீக். அல்லாஹ்வுக்கென்று சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அந்த மலக்குமார்கள் நாம் நடந்து போகிற பாதையிலே சுத்தி திரிகிறார்கள். எங்க போறாங்க? சுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம கண்ணுக்கு தெரியலன்றதுனால இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. காத்து நம்ம கண்ணில் பார்க்குறோமா? காற்று கண்ணில் பார்க்கல, அதனால காற்றுலாம் கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? காற்று இல்லைன்னா சுவாசிக்க முடியாது, நம்ம செத்து போயிடுவோம். அப்ப மலக்குமார்கள், அல்லாவுக்கென்று சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பாதைகளிலே சுத்தி திரிகிறார்கள். இப்படி போவாங்க, அங்கிட்டு போவாங்க, பள்ளியாசல் போவாங்க, வீட்டுக்கு முன்னாடி வருவாங்க, இப்படி ரவுண்டுலேயே இருப்பாங்க. அந்த மலக்குமார்கள் என்ன செய்வாங்க தெரியுமா?
எல்தமிசூன அஹ்ல திக்ர், யாராவது எங்கேயாவது கூட்டமா உக்காந்து அல்லாஹ்வை திக்ர் செய்யறாங்களா அப்படின்னு தேடுவாங்களாம். அந்த மாதிரி சபையை தேடுவார்களாம். இப்போ ஜமாலியா மதரசால அழகான இந்த மாணவ கண்மணிகள், சிறுவர்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து என்ன செய்கிறோம்? நம்ம அல்லாஹ்வை திக்ர் செய்கிறோம். அந்த மலக்குமார்கள் அப்படியே போப்பாங்க, எங்கேயாவது அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய கூட்டம் இருக்கான்ட்டு பார்த்தா டபக்குன்னு வந்துடுவாங்க. எங்கே வந்துடுவாங்க? அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய அந்த சபையை அவர்கள் தேடுவார்களாம். எங்க இருக்கிறாங்க, யாரு அப்படின்ட்டு அப்படியே தேடி திரிவார்கள். ஒருவேளை இங்க உங்களை மாதிரி அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை அவங்க பார்த்துட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த மலக்குமார்கள் என்ன தெரியுமா செய்வாங்க? நேரா வந்துடுவாங்க சபைக்கு. வந்துட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது அப்படின்னு கேட்பாங்களாம். என்ன கேட்பாங்க? உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறதுன்னு கேட்டுட்டு அல்லாஹ் தஆலா மலக்குமார்களுக்கு பெரிய ரக்க. மலக்குமார் நம்ம பார்க்கக்கூடிய சக்தி நம்ம கண்ணுக்கு இல்லை, பார்த்த மயக்கம் போட்டு விழுந்துருவோம். அவ்வளோ பெரிய தோற்றம், அழகான தோற்றம். அல்லாஹ் நபிமார்களுக்கு, அன்றைக்கு இருந்த நபிமார்களுக்கும் நபிசல்லா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பார்க்குற பாக்கியத்தை கொடுத்தான். நமக்கு பார்க்க முடிய மாட்டேங்குது. அந்த மலக்குமார்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த திக்ரு செய்யக்கூடிய சபையை தன் ரக்கையால் அப்படியே மூடிக்கொள்வார்களாம். தன்னுடைய ரக்கையால் என்ன செய்வார்கள்? மூடிக்கொள்வார்கள். அது மட்டும் இல்லை, எது வரைக்கும்? வானம் வரைக்கும். இப்போ இங்க இருக்கோம்னா இங்கிருந்து வானம் வரைக்கும் என்ன செஞ்சிருவாங்க? தங்கள் ரக்கையால் அப்படியே மூடிக்கொள்வார்கள். அது மட்டும் இல்லை, அல்லாஹு தாலா அந்த மலக்குமார்கள்ட்ட கேட்பானா. எந்த மலக்குமார்கள்ட்ட? இந்த திக்கருடைய சபைக்கு வந்தாங்களே அந்த மலக்குமார்கள்ட்ட அல்லாஹு தாலா கேட்பானா, என்னுடைய அடியார்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்பானா. என்ன கேட்பான் அல்லாஹ்? என்ன கேட்பான் அந்த மலக்குமார்கள்ட்ட? என்னுடைய அடியார்கள் என்ன சொல்றாங்க? உடனே இந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் யுஸப்பிஹூனக், சுபஹானல்லாஹ் திக்ர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ்னா என்ன அர்த்தமா? அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் திக்ர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. வயுகப்பிரூனக், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு திக்ர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, வயஹ்மதூனக், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உடனே அல்லாஹு தஆலா கேட்பானா, இப்படியா திக்ர் செய்யறாங்க?
சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சொல்லுங்க, அல்லாஹு அக்பர். இப்படி திக்ரு செய்யறாங்க. அல்லாஹ் கேட்பானா மலக்குமார்கள்ட்ட, ஹல் ரவுனி, ஹல் ரவுனி, அவங்க என்ன பார்த்துருக்காங்களான்னு கேட்பானா. அவங்க திக்ரு செய்யறாங்கல்ல, அவங்க என்ன பார்த்துருக்காங்களான்னு. உடனே மலக்குமார் சொன்ன, இல்லை அல்லாஹ் உன்னை பார்த்ததெல்லாம் இல்லை. என்னது, உன்னை பார்த்ததே இல்லை. இப்போ உடனே மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், அந்த மலக்குமார்கிட்ட அல்லாஹ் சொல்லுவானா, என்னை பார்க்காம இப்படி திக்ரு செஞ்சா என்னை பார்த்தா எப்படி திக்ரு செய்வாங்க? நம்ம அல்லாஹ்வை பார்த்துருக்கோமா? இல்லை. என்னை பார்க்காமலேயே என்னை நினைத்து இப்படி திக்ரு செய்கிறார்கள் என்றால் என்னை பார்த்தால் எப்படி திக்ரு செய்வார்கள் என்று அல்லாஹ் பேசுவானா. அடுத்து மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் கேட்பானா, அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பான். அவங்க எதை கேட்குறாங்க, அவங்க எதை கேட்குறாங்க? உடனே மலக்குமார்கள் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் அவங்க உன்கிட்ட சொர்க்கத்தை கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? சொர்க்கத்தை கேட்குறாங்க யா அல்லாஹ். அப்படியா? அல்லாஹ் கேட்பானா, சொர்க்கத்தை பார்த்துருக்காங்களா? இல்லை, பார்த்து நம்ம பார்த்துருக்கோமா? பார்க்காமலே கேட்குறாங்களா? அப்போ பார்த்தா எப்படி ஆயிடுவாங்க? விட்டுருவோமா? இங்கிட்ட ஒரு பூங்கா மாதிரி எதாவது போட்டிருந்தா கூட்டிகிட்டு போவான்னு நம்ம என்ஜாய் பண்ணுறது கிளம்பிடுறோமே. சொர்க்கம் எப்படி இருக்கும்? எப்படி ஆறுகள் ஓடும், எப்படி தோட்டங்கள், பழங்கள், சுபஹானல்லாஹ், நினைத்து பார்த்தாலே அப்படி நமக்கு தலை சுத்து. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சொர்க்கம். கொடைக்கானல் போனால் நமக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. நீங்கள் நாங்கள் கொடைக்கானல் போகிறோம், டூரு கூட்டு போகிறாங்க, கொடைக்கானலை பார்த்து அப்படி இருக்குது. அதை விட பல மடங்கு அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்தை அப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கான். யாருக்காக? நமக்காக. அப்போ அல்லாஹ் கேட்பான மலக்கு மாட்டோம், உங்க சொர்க்கத்தை பார்த்துருக்காங்களா? இல்லையா அல்லாஹ். பார்க்காமலே இப்படி கேட்டாங்கன்னா பார்த்தா எவ்வளோ என்ன செஞ்சிருவாங்க, கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த அல்லாஹு தஆலா மலக்குமார்கள்ட்ட கேட்பானா, அந்த திக்ர் செய்கிறாங்கல்ல அந்த கூட்டத்தினர்கள் எதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள்? எதை விட்டு பாதுகாப்பு தேடுறோம்? யா அல்லாஹ் அவங்க நரகத்தை விட்டு. சூப்பர், கரெக்டா சொன்னான். யா அல்லாஹ் அவங்க எதை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க? நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள். அப்ப உடனே அல்லாஹ் கேட்பானா, நரகத்தை அவங்க பார்த்துருக்காங்களா? இல்லையா அல்லாஹ். பார்க்கலாமலே இப்படி பயப்படுறாங்களே, பார்த்தா அவங்க நிலைமை என்ன? உடனே அல்லாஹு தாலா அந்த மலக்குமார்களிடத்திலே சொல்வானா, மலக்குமார்களே நீங்கள் சாட்சி சொல்லுங்கள், அந்த சபையில திக்ரு செய்யறாங்களே அவங்க எல்லாருடைய பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லுங்கள். சுபஹானல்லாஹ். திக்ருடைய சபையிலே கலந்து கொண்டவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் என்ன செய்யப்பட்டது? மன்னிக்கப்பட்டது. உடனே அந்த மலக்குமார்கள் வந்து ஒரு மலக்குமார்கள் கேட்பாங்களாம், யா அல்லாஹ் அங்க ஒருத்தன் உட்கார்ந்துருக்கிறான், அந்த திக்ரு சபையில என்ன செஞ்சிருக்கான்? ஒருத்தன் உட்கார்ந்துருக்கிறான். ஆனா அவன் திக்ரு செய்யறதுக்கெல்லாம் வரல. எதுக்கு வரல?
திக்ர் செய்யறதுக்கெல்லாம் வரல. இப்படி போனா எல்லாம் உட்காந்துருக்காங்க, ஒரு டீ காஃபி கொடுத்துட்றாங்க, போனா டீ பிஸ்கெட் கிடைக்கும், சரி நம்மளும் கூட்டத்தோட கூட்டமா உட்காந்துடலான்னு என்ன செஞ்சுட்டான் அவன்? எந்த நோக்கத்திற்காக இந்த சபைக்கு வரவில்லை, அல்லாஹ்வை திக்ர் செய்யணுன்றதுக்காக வரல, தெரியாம உள்ள வந்து உட்காந்துட்டான். இப்போ இவனுடைய பாவம் மன்னிக்கப்படுமான்னு கேட்டாங்க. யார் கேட்டா? மலக்குமார்கள் கேட்டாங்க. உடனே அல்லாஹு தாலா சொன்னானாம், அந்த கூட்டத்தாரிடத்திலே யார் அமர்ந்தாலும் அவர்கள் மூதேவியாக மாட்டார்கள், அவர்களுடைய பாவமும் மன்னிக்கப்பட்டுவிடும். சுபஹானல்லாஹ். அப்ப ஒரு திக்ரு மஜ்லிஸ் நடக்குது, ஒரு திக்ரு செய்யக்கூடிய சபை இருக்கிறது என்றால் அதுல அந்த திக்ரு செய்யணும் நோக்கத்துக்காக வந்தவர்களும் சிறப்பு பெறுகிறார்கள், யதார்த்தமா வந்து உட்கார்றவங்களும் என்ன செஞ்சிடறாங்க, சிறப்பு பெற்றுறாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப பாருங்க, திக்ருடைய சிறப்பு என்னன்றது புரியுதா? திக்ருடைய சபையினுடைய சிறப்பு என்னன்னு புரியுதா? அப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து அல்லாஹ் திக்ரு செய்யறோம், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று திக்ரு செய்கிற போது என்னாகும்? மலக்குமார்கள் என்ன செஞ்சிருவாங்க? நம்மிடத்திலே வந்து விடுவார்கள். இப்ப எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப திக்ர் அப்படின்றது சாதாரண விஷயம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ர்ல ரசூலுல்லாஹ் நிறைய திக்ர்கள் கற்றுக் கொடுத்திருக்காங்க, நிறைய நிறைய திக்ர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹ் ஒரு திக்ரை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. கலிமத்தானி. எத்தனை கலிமா? கலிமத்துனா வார்த்தைன்னு அர்த்தம். இரண்டே இரண்டு வார்த்தை. கலிமத்தானினா என்ன அர்த்தம்? இரண்டு வார்த்தைகள். ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், நாவிலே சொல்வதற்கு லேசாக இருக்கும். அந்த ரெண்டு வார்த்தை எப்படி இருக்குமா? நாவிலே சொல்வதற்கு லேசாக இருக்கும். ஆனால் சகீலத்தானி ஃபில் மீசான், நாளைக்கு நம்ம மறுமையில நம்மலாம் மௌத்தா போன பிறகு கியாமத்து வரும்ல, அப்ப நம்மளை எல்லாரும் எழுப்பி விட்டுருவாங்க கபூர்ல இருந்து. நம்ம செஞ்ச அமல்கள் எடை போடப்படும். அந்த எடை போடுறதுக்கு என்ன சொல்லுவாங்க? மீசான் தராசு. நீ செஞ்ச நல்ல அமல்கள் ஒரு பக்கம், நீ செஞ்ச கெட்ட அமல்களுடைய ஒரு பக்கம். எந்த சைடு கணக்குதோ அது நிறுத்தப்பட்டுரும். இப்ப அந்த மீசான் தராசுல இந்த ரெண்டு வார்த்தை ரொம்ப கனமானதாக இருக்குமா, வெயிட் கூட, ஆனா சொல்றதுக்கு ஈஸி. ஒரு ரெண்டு வார்த்தை இருக்கிறது, அது சொல்வதற்கு ஈஸியாக இருக்கும், ஆனா மீசான் தராசுல அது என்னவாக இருக்கும்? என்னவா இருக்கும்? வெயிட்டா இருக்கும். அது மட்டுமில்ல, ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாவுக்கு பிடித்தமான ரெண்டு வார்த்தை. நாவிலே சொல்வதற்கு லேசானது, மீசான் தராசிலே கனமானது, அல்லாவுக்கு பிடித்தமானது. ரெண்டு வார்த்தை. என்ன வார்த்தை?
என்ன வார்த்தை? சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அஸீம். எவ்வளோ அற்புதமான திக்ர் பாருங்க. சொல்லுங்க, 10 தடவை சொல்லுவோமா? சொல்லுங்க பார்க்கலாம், சவுண்டு கேட்கணும். சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அஸீம். சுபஹானல்லாஹ். ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நம்ம நாக்கை இப்படி சொல்லி பழக்கணும். என்ன செய்யணும்? இப்படி பழகணும். நம்ம காதில் கேட்டது பார்த்தது இந்த சினிமா பாட்டில் என்ன செஞ்சிட்டு இருக்கக்கூடாது, பாடக்கூடாது. புரிஞ்சா? அப்போ நம்ம அப்படிலாம் பாடணும்னா நம்ம மௌத்தா போகும்போது என்ன வராது? நாவல என்ன வராதுங்க? கலிமா வராது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ என்ன சொல்கிறதுக்கு ஈஸியான ரெண்டு வார்த்தை, மீசான் தராசிலே கனமானது, அல்லாவுக்கு மிகவும் பிடித்தமானது. அதுதான் என்னது? சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹ். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இது பாருங்க, எவ்வளவு ஈஸியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப ஈஸியா இருக்கு, ரொம்ப ஈஸியான வார்த்தையாக இருக்கிறது. ஹதீஸுகள்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது பாருங்க, யார் யார் லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். சொல்லுங்க பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு. தெரியுதுல்ல? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு நாளைக்கு இதை 100 முறை ஓதுகிறாரோ, எத்தனை முறை? 100 முறை ஓதுகிறாரோ, அல்லாஹு தஆலா அவருக்கு 100 நன்மை அல்லாஹ் அவருக்கு எழுதப்படுகிறது. எத்தனை நன்மை? 100 நன்மை. அது மட்டுமில்ல, 100 பாவங்கள் அழிக்கப்படுது. இப்ப நம்ம பட்டியல்ல மலக்குமார்கள் எழுதி வச்சிருப்பாங்க, என்ன எழுதப்பட்டுரும்? 100 தடவை ஓதுனா 100 நன்மை, 100 பாவம் செஞ்சிருப்போம், நம்ம செய்யாத பாவமே கிடையாது. அதுல 100 பாவம் என்ன செய்யப்பட்டுரும்? உங்க பாஷையில சொல்றதா இருந்தா டிலைட் பண்ணப்பட்டுரும், டிலைட் ஆயிரும், அழிச்சிருவான். அடுத்து என்ன ஆகும்? அன்றைக்கு காலையில ஓதனா மாலை வரை ஷைத்தானுடைய பாதுகாப்பு, ஷைத்தானை விட்டு நமக்கு என்ன கிடைக்கும்? பாதுகாப்பு கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஒரு 10 அடிமைகளை விடுதலை செய்தால், அடிமையா இருக்காங்க ஒரு 10 பேர், நீ காசு கொடுத்து அவர்களை விடுதலை பண்ணா எவ்வளோ நன்மையோ, அவ்வளோ நன்மை உனக்கு எழுதப்படும். எதுல? எந்த திக்ருல? லா இலாஹ. இப்போ எவ்வளோ சிம்பிளான திக்ரா இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ சிம்பிளா இருக்கு. இப்போ இதில் ஓதுறதுக்கு நமக்கு கஷ்டமா இருக்குதா? வாயிலேயே புரியாத, ஒண்ணுமே விளங்காத, அது என்னத்தை தான் படிக்கிறாங்கன்னே ஒன்றும் புரியாத பாடல்கள் எல்லாம் சினிமா பாட்டை மனப்பாடம் பண்ணி என்ன செய்கிறோம்? ஃப்ரீயாக இருக்கும் போது, நடக்கும் போது, போகும்போது இப்படி பாடிக்கிட்டு திரியிறோம். ஆனால் நம்ம என்ன செய்யறதில்ல, அல்லாஹ்வுடைய திக்ரை நம்ம நாவல சொல்றது இல்லை. எதை தான் நம்ம நாவல வரணும்? எது வரணும்? அல்லாஹ்வுடைய திக்ர் வந்து சின்ன வயசுல நீங்கள் பழகிறது தான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரையிலும். கேள்விப்பட்டிருக்கீங்களா பழமொழி? தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரையிலும். இப்போ நீங்கள் பழகிறது தான் எது வரைக்கும்? நீங்கள் மௌத்தா போகிற வரைக்கும். புரிஞ்சா? இப்போ பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, சஹாபாக்கள்ல ஏழையான சஹாபாக்கள் இருந்தாங்க, நல்ல பணக்காரர்களான சஹாபாக்கள் இருந்தாங்க. ஆனால் நம்மளை மாதிரி கிடையாது அவங்க. அவங்க நல்ல அமல்களை செய்து நிறைய நன்மைகளை பெறுவதற்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டாங்க. எதுக்கு போட்டி போட்டாங்க? நம்ம காசு பணத்துக்கு போட்டி போடுறோம். எப்பட்றா அவனோட 10 ரூபா அதிகமாக சம்பாதிக்கிறது, அவன் வந்து டியோ வாங்கினா நம்ம எப்போ பைக் வாங்குறது, அவன் வந்து சின்ன டிவி வாங்கினா நம்ம எப்பட்றா பெரிய டிவி வாங்குறது, அவன் சைக்கிள் வாங்கினா நம்ம வந்து என்ன புல்லட் எப்போ வாங்குறது, இப்படி நம்ம உலக விஷயங்கள்ல போட்டி போடுறோம். சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க? மறுமையுடைய விஷயத்துல, நன்மையுடைய விஷயத்துல போட்டி போட்டாங்க. அப்ப சஹாபாக்கள்ல முஹாஜிரான சஹாபாக்கள்ல ஏழையான சஹாபாக்கள் ரசூலுல்லாட்ட வந்தாங்க. ரசூலுல்லாட்ட வந்தாங்க ஏழையான சஹாபாக்கள். யா ரசூலல்லா, யா ரசூலல்லா, இந்த பணக்காரங்க இருக்கிறாங்களே, நம்மள பணக்காரவங்க இருக்காங்களே, எங்களை மாதிரி தான் அவங்களும் தொழுகிறாங்க, எங்களை மாதிரி தான் அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க. ஆனா அவங்கள்ட்ட செல்வம் இருப்பதால், அவர்களிடத்துல செல்வம் காசு பணம் இருப்பதால் அவங்க ஹஜ்ஜுக்கு போறாங்க, எங்களால ஹஜ்ஜுக்கு போக முடியல. அவங்க உம்ரா செய்யறாங்க, போய் ஹஜ்ஜுக்கு போய் எங்களால உம்ரா செய்ய முடியல. அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்யறாங்க தங்க பணத்தை வச்சு, எங்களால செய்ய முடியல. அவங்க நிறைய செல்வம் வச்சிருக்கிறனால நிறைய தர்மம் செய்யறாங்க, சதக்கா செய்யறாங்க, ஆனா எங்களால செய்ய முடியல. எங்களை மாதிரி தொழுகிறாங்க, ஓகே, எங்களை மாதிரி நோன்பு வைக்கிறாங்க, ஓகே, ஆனா அவங்கள்ட்ட காசு இருக்கிறதுனால நிறைய தர்மம் செய்யறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க, உம்ராக்கு போறாங்க, எங்களை விட நன்மையை அதிகமா பெறுறாங்க. நாங்க எங்களுக்கு கவலையா இருக்கு, நாங்க என்ன செய்யறது? கவலை புரியுதா?
அவங்கள்ட்ட காசு இருக்கிறதுனால சதக்கா செய்யறாங்க, தர்மம் செய்யறாங்க, தொழுக போறாங்க, எங்க போறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க, உம்ரா செய்யறாங்க. ஆனா எங்களால செய்ய முடியலையே, அப்ப எங்களை விட அவங்க சிறப்பு பெற்று விட்டார்களே, ஆனா எங்கள்கிட்ட காசு பணம் இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்று சொல்றாங்க, நான் உங்களுக்கு ஒன்றை கற்றுத் தருகிறேன், நீங்கள் அதை செய்தால் அவர்கள் பணம் காசு வைத்து பெறுகிற அந்த நன்மையை நீங்களும் அடைந்து கொள்வீர்கள் என்கிறார்கள். புரிஞ்சா? அவங்க பணம் காசை வச்சு ஹஜ்ஜுக்கு போயிட்டாங்க, அவங்க பணம் காசை வச்சு உம்ரா செய்யறாங்க, அவங்க பணம் காசை வச்சு சதக்கா செஞ்சு நன்மையை கொள்ளை அடிச்சிடுறாங்க. ஆனா நான் உங்களுக்கு ஒண்ணு கற்றுக் கொடுக்கிறேன், நீங்க ஏழைகளாக இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க, இதை நீங்கள் செய்தால் அவர்கள் அடைந்த நன்மையை நீங்களும் அடைவீர்கள். என்ன யார சொல்லலாம், கொஞ்சம் சொல்லிட்டா நாங்களும் செஞ்சிருவோமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கஷ்டமானதெல்லாம் சொல்லலை, சிம்பிளா சொன்னாங்க. நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் 33 தடவை ஓதுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை ஓதுங்கள், அல்லாஹு அக்பர் 33 தடவை ஓதுங்கள். இது எதுக்கு சமமாயிரும்? எதுக்கு சமமாயிரும்? அந்த பணக்காரங்க காசு பணத்தை வச்சு உம்ரா செய்யறாங்க, ஹஜ்ஜு செய்யறாங்க, தர்மம் வாரி வழங்குறாங்க. ஆனா எங்கள்கிட்ட செல்வம் இல்லை, எங்களால கொடுக்க முடியல. அப்படி இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 33 தடவை சுபஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 33 தடவை அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் ஓதினால் யாரை முஞ்சிருவீங்க நீங்க? அந்த பணக்காரங்க அடியக்கூடிய கொள்ளை அடிக்கக்கூடிய நன்மையை நீங்களும் அடைந்து விடுவீர்கள் என்றார்கள். சொல்ற புரியுதா? இப்ப நாம என்ன செய்யணும்? நம்ம காலத்துல இது போன்ற திக்ருகளை நம்ம தொடர்ந்து என்ன செய்யணும்? செய்யணும். அதுக்குத்தான் ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு செயலுக்கும் துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. எதுக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதுக்கு துவா கற்றுக் கொடுத்துருக்குறாங்க? எதுக்கு? நம்ம அல்லாஹ்வை மறந்துடக்கூடாது. அல்லாஹ்வை என்ன செய்யக்கூடாது? மறந்துடக்கூடாது. சாப்பிடும் போது, படுத்திருக்கிற போது, தூங்கும் போது, தூங்கி எஞ்ச பின்னாடி, பாத்ரூம் போகும்போது, பாத்ரூம் வந்து வெளியே வந்தோடனே, வீட்டை விட்டு வெளியே போகும்போது, வீட்டுக்குள்ள வரும்போது, எல்லாத்துக்கும் துவா இருக்கு. எதுக்கு துவா? எதுக்கு? எதுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க? எது கற்றுக் கொடுத்துருக்காங்க? அல்லாஹ்வை ஒரு நிமிடம் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது? மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான். இப்ப அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப நாம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் சன பொழுது கூட, ஒவ்வொரு நிமிடம் கூட நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? அல்லாஹ்வை என்ன செய்யக்கூடாதுமா? மறக்கக்கூடாது.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்குத்தான் துவா கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். முஆத் ரலியல்லாஹு ஒரு சஹாபி, என்ன சஹாபி? முஆத் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய கையை பிடிச்சாங்களாம். ரசூல்லா என்ன செஞ்சாங்க? அவங்க அந்த சஹாபியினுடைய கையை பிடிச்சிட்டு சொன்னாங்களா, யா முஆத், அந்த சஹாபி பேர் என்னதுமா? முஆத். முஆதே, இன்னில உஹிப்புக, உங்களை நான் பிரியப்படுகிறேன்னு சொன்னாங்களாம். அந்த சஹாபியை பார்த்து என்ன சொன்னாங்க? உங்களை நான் என்ன செய்யறேன்? பிரியப்படுறேன்னு சொன்னாங்களாம். சொல்லிட்டு சொன்னாங்களாம், முஆதே, உங்களுக்கு நான் ஒரு உபதேசம் செய்கிறேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒரு துவாவை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். இந்த துவாவை நீங்கள் விடாமல் ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நான் உங்களை ரொம்ப I like யூன்ட்டாங்க. ரசூலுல்லாஹ் அந்த சஹாபியை பார்த்து என்ன சொன்னாங்க? I like you, உங்களை நான் ரொம்ப பிரியப்படுறேன், நான் உங்களுக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறேன், தொழுகைக்கு பிறகு மறக்காம விடாம ஓதுங்கன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. அந்த துவாவை சொல்லாமா? அல்லாஹும்ம
اللهم أعني على ذكرك وشكرك
அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க.
وحسن عبادتك.
சொல்லுங்க, அல்லாஹும்ம
اللهم أعني على ذكرك وشكرك
அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க.
وحسن عبادتك.
மறுபடியும் சொல்லுங்க,
اللهم
என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹும்ம யா அல்லாஹ், அஇன்னி எனக்கு நீ உதவி செய்வாயாக, அலா திக்ரிக்க உன்னை திக்ரு செய்வதற்கு எனக்கு நீ உதவி செய்ய. நான் நினைச்சா உன்னை திக்ரு செய்ய முடியாது, நீ நினைக்கணும் நான் திக்ரு செய்யணும்ட்டு. ஓ அலா சுக்ரிக்க, நீ செய்த அருட்கொடைகளுக்கு நன்றி செய்வதற்கு எனக்கு நீ உதவி செய். அது மட்டும் இல்லை, நல்ல அழகிய இபாதத் செய்வதற்கு எனக்கு உதவி செய். எனதுக்கு உன்னை திக்ரு செய்வதற்கு எனக்கு உதவி செய், உனக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு உதவி செய். மூன்றாவது என்ன? உனக்கு நல்ல முறையில் இபாதத் செய்வதற்கு எனக்கு உதவி செய். இதை நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு என்ன செய்யுங்க, விடாம ஓதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சொல்ல புரிஞ்சா? அப்ப நாம என்ன செய்யணும்? நம்ம அன்றாட சாப்பிடும் போது மறந்துடக்கூடாது, சாப்பிட்ட பிறகு மறந்துடக்கூடாது, கழிவறைக்கு போகும்போது ஓதணும். என்ன துவா ஓதணும்? கழிவறைக்கு போகும்போது என்ன துவா ஓதணும்? அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி.
ஓதலை நினச்சிக்கோவேன், உள்ளே போயிட்டு சைத்தானோட வர வேண்டியதுதான். ஏன்னா கழிவறை என்பது சைத்தானோட இருப்பிடம். அப்போ நாம் அங்கே ஓதாமல் போகும்போது கூட வெளியே வரும்போது சைத்தான வந்துடுவான், நானும் கூட வரேன் ஜம்முன்ட்டு. புரியுதா? அப்போ ஒவ்வொரு இதுலேயும் நம்ம துவாக்களை நம்ம இணைச்சு ஓதணும். அப்படி நாம் ஓதுகிற போது நம்ம அந்த துவாவை ஓதுவதின் மூலமாக அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நிலையிலேயும் அல்லாஹுவை நினைக்கக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா நிலையிலேயும் அல்லாஹ் நமக்கு செய்த அருட்கொடைகளுக்கு சுக்ர் செய்யக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாழக்கூடிய காலங்களிலே அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஒவ்வொரு வாரமும் தஃசீரிலே வருகை தந்திருக்கிற மாணவ கண்மணிகள், சிறுவர்கள், சிறுமிகள், அல்லாஹு தாலா இந்த பிள்ளைகளை அல்லாஹ் சாலிகான பிள்ளைகளாக ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களுடைய பெற்றோர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆகலாம்ல, சொர்க்கத்துக்கு கூட்டு போவீங்கல்ல? அல்லாஹு தாலா அத்தகைய நல்ல பிள்ளைகளாக மாஷா அல்லாஹ் நம்முடைய ஜமாலியா மதரசாவுடைய பிள்ளைங்க வார வாரம் அழகா தஃசீருக்கு வந்துடுறாங்க. எங்கே பார்த்தாலும் சலான் சொல்கிறாங்க. எங்கேயாவது ரோட்டில் பார்க்கும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் உஸ்தாத் அப்படின்றாங்க. ரொம்ப நல்ல பிள்ளைகளாக உருவாகி வர்றாங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் அல்லாஹ் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் நோயில்லாத நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக என்ற துவாவோடு இன்ஷா.